Hi ஹாய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முரல் ஃப்ரையிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டான முரல் ஃப்ரையுங்க, ரொம்ப டேஸ்ட்டான முரல் ஃப்ரை. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நீங்கள் வந்து பொரிக்கஞ்சட்டி யூஸ் பண்ணலாம். நானாக வந்து மீன் பொரிக்கிறதுக்காண்டியே தோசைக்கல் வச்சுருக்காங்க. அதில் எண்ணெயை ஊற்றிட்டு அது நல்லா கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா மீன் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே தெரிஞ்சது தான், நல்லா ஃப்ரை ஆகும். அதனால் எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும் நல்லா காஞ்சிட்டு. இப்போ நம்ம வந்து அந்த முரல் அந்த இதை வந்து நம்ம வத்தப்பொடி, மஞ்சள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா விரவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. அதை மிக்ஸ் பண்ணதை கொஞ்சம் நேரம் நல்லா அதில் ஊற வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற விடுங்க மீன் கூட. அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரிக்கஞ்சட்டியில் வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா கலரில் நல்லா ஃப்ரை ஆகுங்க. நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போது அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை இது மாதிரி தூவி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த எண்ணெயோட ஃப்ரை ஆகும்போது அதோட டேஸ்ட்டுமே இன்னுமே நல்லா அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டான முரல் ஃப்ரை தாங்க பார்த்துருக்கோம். Thank you.